இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா மீனா அண்ணாமலையை பார்த்து வந்து அன்றைக்கு வந்த மண்டப ஓனருக்கு வந்து பணம் கட்ட போகிறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷம், உன்னை மனசுக்கு வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்னு சொல்லி மீனாவை பார்த்து சொல்கிறார். அதை அடுத்து விஜயா அந்த பணத்தை வந்து மீனா எப்படி வந்து ரெடி பண்ணியிருப்பாள்னு யோசித்து கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து சிந்தாமணி அந்த மண்டப ஓனர்கிட்ட வந்து மீனா எல்லாம் அவளோட பணத்தை கொண்டு வந்து கட்ட மாட்டாள்னு சொல்கிறார். அதை கேட்ட ஓனர் வந்து கொஞ்சம் பொறுங்க, அவ வர்றாங்களா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து விஜயா சிந்தாமணிக்கு போன எடுத்து மீனா பணத்தை வந்து ரெடி பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட சிந்தாமணி ஷோக் ஆகிறார். பிறகு வந்து சிந்தாமணி மீனா வந்து பணத்தோட மண்டபத்துக்கு வரக்கூடாது என்று ரவுடிகளை வந்து சொல்கிறார். அவங்களும் வந்து மீனாவோட பணத்தை வந்து பறிக்கிறதுக்காக ஆட்டோவில் வந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. அதை தொடர்ந்து அந்த ரவுடிகள் மீனாவோட பணத்தை வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. அதை பார்த்த மீனா அழுது கொண்டே அந்த ரவுடியை பின்தொடர்ந்து சென்று கீழே வந்து விழுகிறார். இதனை அடுத்து அந்த ரவுடிகள் மீனாவோட பணத்தை வாங்கிட்டோம் என்று சிந்தாமணிக்கு சொல்கிறார். அதை கேட்ட சிந்தாமணி சந்தோஷப்படுகிறார். இதனை அடுத்து மீனாவுக்கு அடிபட்டதை அறிந்த முத்து உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். அங்கே மீனாவை பார்த்து முத்து எதுக்கும் கவலைப்படாத என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.